ஏல ஜெகனு, அங்க எங்கெல்லாம் போற?
இல்ல கொஞ்சம் இருல, ஒண்ணுக்கு இருந்துட்டு வரேன்.
அடே தீவெட்டி தடியா, உனக்கு ஒண்ணுக்கு இருக்க வேற இடமே கிடைக்கலையா? எங்க வந்து ஒண்ணுக்கு இருந்துகிட்டு இருக்க நீ?
இல்ல உங்க அப்பா வீட்டு இடமால எங்க ஒண்ணுக்கு இருந்தா என்ன? அந்த பக்கம் பிள்ளைலாம் இருக்கு, அதனாலதான் நான் இங்க ஓரமா வந்து ஒண்ணுக்கு இருக்கேன்ல.
அட கூறு கெட்டவனே, அங்க மேல பாரு, இது என்ன இடம்? இங்கனையா வந்து ஒண்ணுக்கு இருப்பாவ?
அப்படி மேல என்ன இருக்கு? போர்டு தானே இருக்கு. இதுக்கு எதுக்கு இவன் இவ்வளோ கோவப்படியா? இல்ல அது சாதாரண போர்டு தானல, இங்கே இருந்தா என்ன, வேற இடம் இல்ல. ட்ரெயின் வந்தப்புறம் தான் ட்ரெயினுக்குள்ள ஏறி போய் இருக்க முடியும். அது வரைக்கும் என்னால அடக்கிக்கிட்டு இருக்க முடியாதுல. இதுல வேற அப்பப்ப நம்மள அனுப்பி அனுப்பி விட்டு மிக்சர் வாங்கிட்டு வா, முறுக்கு வாங்கிட்டு வா, அல்வா வாங்கிட்டு வா, சாந்தி பேக்கரியில தான் போய் வாங்கணும், ட்ரெயின் வர்றதுக்குள்ள ஓடி போய் வாங்கிட்டு ஓடியா, முட்டை பப்ஸ் வாங்கிட்டு ஓடியான்னு சொல்லி அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலதான் என்னால பொறுமையா இருக்க முடியாது.
சரி வா, அந்த பக்கம் ரெஸ்ட் ரூம் இருக்கு, நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன்.
இவன் ஒருத்தன் ஆத்திரத்தை அடக்குனாலும் மூத்திரத்தை அடக்க முடியாது. இவன் வேற இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கான். சீக்கிரம் வந்து தொழல.
அப்படி இல்லல ஜெகனு, நம்ம ஊரை நம்மளே நாரடிக்கலாமா? அப்படி செய்யக்கூடாது, அது தப்பு. அதனாலதான் உன்னை இங்க ரெஸ்ட் ரூம் இருக்க கூடாதுன்னு சொன்னேன்.
எனக்கு முட்டிக்கிட்டு வருது.
சரி வா, ரெஸ்ட் ரூம் அங்க ஒண்ணு இருக்கு, நான் பார்த்தேன், அங்க கூட்டிட்டு போறேன் உன்னைய.
எங்க வீட்டுக்காரர் யாத்தி விட வருவாருன்னு பார்த்தேங்க, வராண்டேன்ட்டாரே. ஆமா, என் வீட்டுக்காரனும் வரல பாருங்க. என்னமோ கலெக்டர் உத்தியோகம் பார்க்க மாதிரி தான் நினப்பு. ஒரு எட்டு வந்து ஏத்தி விட்டுட்டு போவோமே, பொண்டாட்டி பிள்ளைகளு வெளியூருக்கு போய் சுத்தி பார்க்க போதுவல, நம்ம கூட தான் போல, கொஞ்சம் ஏத்தி விடையாத போவோமன்ற எண்ணெல்லாம் அந்த மனுஷனுக்கு கிடையாது. காசு கீசு வேணும்னா சொல்லு, உனக்கு போட்டு விடியேன், சின்ன பொண்ணு எடுத்து தருவா, எடுத்து செலவு பண்ணிக்க வேணுங்கிற அளவுக்கு அப்படிங்காரு. நம்மளுக்கு என்ன தெரியும்னு இவங்க அது பாட்டுக்கு நம்மளை மட்டும் தனியாக முடியானுவன்னு எனக்கு தெரியல. ஆமாக்கா, எனக்கு அதை நினைச்சாலே வயிற்றுல புளிய கரைக்கி. இந்த பொட்டை பிள்ளையில கூட்டிகிட்டு வேற நம்ம சென்னைக்கு போறோமே, என்னென்னு இருக்குமோ என்னமோன்னு பயமா இருக்கு. கூட ஆம்பளை ஆளுவ துணைக்கு வந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தா ஒருத்தரும் வராண்டங்க. கேட்டா நீங்க எதுக்கு சென்னைக்கு இப்ப போனீங்க இந்த வெயிலுக்குள்ள, அங்க இதை விட மேல வெயிலா உள்ள இருக்கும்னு சொல்லி அவ்வளோ சத்தம் முடியாவ. இந்த பிள்ளைகளு சொன்னா கேட்காண்டங்குதுவே. ஆமா லட்சுமி, இந்த சின்ன பொண்ணு அட்டகாசம் தாங்காம தான் நானும் சரின்னு கிளம்புனேன். இல்லாட்டின்னா நான் வேண்டான்னு தான் இருந்திருப்பேன். ஆமாக்கா, இந்த பெரிய பொண்ணு உமாலாம் கொஞ்சம் விவரமா இருப்பாள்வல்ல, அதனால அவ்வளோ கொஞ்சம் தைரியம் சொன்னாலுவே. இப்போ எல்லா இடத்துக்கும் போனை வச்சே போயிட்டு வந்துடலாம்க்கோ, மேப் இருக்கு, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கன்னாலுவே. அதனால தான் எனக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கு. ஆமா, இப்போ உள்ள பிள்ளையில தான் அவ்வளவும் விவரமா தானே இருக்கு, ஃபோன்லேயே உலகத்தை சுற்றி பார்த்துட்டு வருதுவல. அந்த தைரியத்துல தான் நானும் கொஞ்சம் இருக்கேன். இந்த தெரியாததெல்லாம் கவின்ட்ட போய் கேட்டுக்கங்களான்னு இவ்வளோ அனுப்பி விட்டுருக்கு. என்னத்தை கேட்காலோட தெரியல அவன்கிட்ட. ஆமா, அவன் கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுத்தான்னா இவ்வளோ விவரமா கேட்டுட்டு வந்தா நல்லா இருக்கும்.
எத்தே, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க என்ன. எதா இருந்தாலும் எனக்கு ஒரு போன் அடிங்க. அங்க என் ஃப்ரெண்ட்லாம் இருக்கானுங்க, நான் உங்களை வர சொல்லி உங்களை பாத்துக்கிடுவேன் என்ன.
சரில்ல கவினு, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிடியேன். எனக்கு ஒரு வண்டி மட்டும் அரேஞ்ச் பண்ணிதா சென்னைக்கு போனதும்.
ஆமல கவினு, அதுவும் சரிதான். பெரிய பொண்ணு நல்லா கார் ஓட்டுவாள்ல, அவ பாட்டுக்கு எங்க போகணும்னாலும் அந்த வண்டியில எங்களை கூட்டிட்டு போயிட்டு வந்துக்கிடுவாள்ல. ஒரு வண்டி மட்டும் அவளுக்கு உன் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து வாங்கி கொடு, பாத்துக்கிடியோ நாங்க.
ஆமா அதுவும் சரிதான். சரி தே, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. நான் என் ஃப்ரெண்டுக்கு போன் அடிச்சு சொல்லியேன். காலையிலே நீங்க எக்மோர்ல இறங்கின உடனே என் ஃப்ரெண்டு காரோட வந்து நிற்பான். அவங்ககிட்ட வண்டி சாவி வாங்கிட்டு நீங்க எடுத்துட்டு ஒரு ஹோட்டல் ரூம் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிட்டு ஸ்டே பண்ணிக்கோங்க. எங்கேயாவது போறதா இருந்தா அந்த கார்ல போயிட்டு வந்துருங்க என்ன.
ஆ சரில்ல கவினு.
வேற லைசன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீல்ல? ஆதார் கார்டு எல்லாம் ஏதாவது ட்ரெயின்ல கேட்பாங்க, கேட்டாங்கன்னா எடுத்து காமிக்கணும்.
ஆ எல்லாம் வச்சிருக்கேன்ல.
உங்க கூட வரணும்னு எனக்கும் ஆசை தான். எனக்கு ஆஃபீஸ்ல இருந்து அப்பப்போ வீடியோ காலில் மீட்டிங் மாதிரி வைப்பாங்க. எனக்கு அங்க வந்தேன்னா அதெல்லாம் ப- சரிப்பட்டு வராது. அதனால தான் என்னால வர முடியல அத்தை. அதனால நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல கவினு, நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
சரி, டிக்கெட் எல்லாம் தந்ததை பத்திரமா வச்சிருக்கீல்ல?
ஆ எல்லாம் பத்திரமா இருக்கு கவினு.
சரி, அப்போ ட்ரெயின் வந்தா நீங்க கிளம்பிடுவீல்ல? பார்த்து நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி கவினு, வந்து உங்கள் அம்மாக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிரு.
ஆ சரி தே.
ஆமா, அவிய வேற அப்பவே இருந்து புலம்பிக்கிட்டே இருந்தாவ, அவிய வீட்டுக்கார் வந்து வழி அனுப்பலன்னு.
ஆமா, அப்பாவுக்கு எலெக்ஷன் வேலைலாம் கொஞ்சம் இருக்கிறதுனால அப்பா அங்க கொஞ்சம் பிஸியா இருக்காவே, அதான் ஐயோ வர முடியல.
சரி வா வா, வந்து உங்கள் அம்மாக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிரு.
ஆ சரி தே, வாங்க.
என்னடா பெரிய பொண்ணு, எல்லாத்தையும் கவனமா கவின் தம்பிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆ ஆ எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாச்சுக்கா, ஒன்றும் பயப்பட வேண்டாம், நம்ம பாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்.
சரி அம்மா, நான் போயிட்டு வரேன். நீங்க ட்ரெயின் வந்ததும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க. அத்தைகிட்ட எல்லாம் தெளிவா சொல்லியிருக்கேன்.
ஆ சரியா, இப்பயே கிளம்புறியாக்கோ? என்ன கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லம்மா. இனிமே பெரிய பணத்தை எல்லாம் பாத்துக்கிடுவாவ. நான் கிளம்புறேன். டிக்கெட் டிக்கெட் எல்லாம் எடுத்து வாங்கி கொடுத்தாச்சு. அத்தை பத்திரமா தான் வச்சிருக்காவ. சாப்பிட ஏதாவது வேணுமா? தண்ணி கிண்ணி ஏதாவது வேணுமா வச்சிருக்கீங்களா? இல்லையா?
ஆ அதெல்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நான் இப்போ போயிட்டு வரேன். இப்போ போனாதான் நான் இருட்டுறதுக்குள்ள வீடு போய் சேர முடியும்.
ஆ சரியா, பார்த்து வண்டியை கவனமா ஓட்டு, வேகமா ஓட்டாதென்ன.
ஆ ஆ சரிம்மா, சரி வாரேன். லட்சுமி பெருமா வாரேன்.
ஆ சரியா.
சரி தே, போயிட்டாரு என்ன?
ஆ சரியா கவினு, பார்த்து பத்திரம்.
என்ன பண்ண பார்த்து பத்திரம். ஏதோ வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்காத என்ன அங்க போய்.
எல்லாம் எனக்கு தெரியும் போல.
சரி சரி போயிட்டாரு என்ன. நல்லா என்ஜாய் பண்ணு ஃப்ரெண்ட்ஸோட.
ஆ சரி சரி.
ஆ சரிக்கா வாரேன் என்ன.
ஆ சரிப்பா தம்பி.
அம்மா எதுனாலும் போன் பண்ணு என்ன, பயப்படாத, தைரியமா போயிட்டு வாங்க.
ட்ரெயின் வர்ற வரைக்கும் இருந்து ஏத்தி விட்டுட்டு போலாம்ல ஐயா?
அம்மா சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்காதீங்கம்மா, பயப்படியதுக்கெல்லாம் அங்க ஒன்றும் இல்லை. பெரிய பொண்ணத்தை எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க. சரி நான் வாரேன்.
ஆ சரியா. அம்மா இந்த சரசக்கா எங்க போனவ ஆளையே காணோம்.
ஏம்மா அருமோளம்மா, அவன் என் வீட்டம்மாவை அங்க பாத்ரூம் விட்டுட்டு போயிருக்கா. விட்டுட்டு போயிட்டு இப்போ வருவான்.
ஆ சரி தாத்தா. அவ்வளோதானே பெரிய பொண்ணு? வேற யாராவது நம்ம மிஸ் பண்ணிட்டோமா? இல்லை அவ்வளோதானா?
இந்த சதீசு பையிலும் அந்த செகனு பையிலும் வந்தானுல, அவனுல எங்கே ஆளை காணோம்?
அவனு அங்கனங்கன கடைக்கு சுத்திக்கிட்டே அலைஞ்சானுவல, அவங்கள பிடிச்சி ஒரு இடத்துல முத உட்கார வைக்கணும். அவனு ஒரே ஓடிக்கிட்டே திரியானுவேன். அந்த அந்த ரெண்டு பயல்களும் வருது பாரு, அதை பிடிச்சிக்கணும் போடு. ஏலே ரெண்டு பேருங்க வாங்கல, நல்லா கிங்கினி மங்கினின்னு சுத்திக்கிட்டு திரிவானுவேன். வந்துங்கன்னு உட்காருங்களே ட்ரெயின் வர வரைக்கும்.
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம்.
இவங்களே நம்மளை கடைக்கு அனுப்புவாங்களாம், வேற அங்கன எங்கன சுத்திக்கிட்டு இருக்கோம்னு இவங்களே நம்மளை திட்டுவாங்களாம். இதெல்லாம் நியாயமால சதீஷு?
வா வா ஜெகனே, இதெல்லாம் கண்டுக்காத.
ட்ரெயின் வந்ததை நம்ம ஒரு நல்ல இடத்த பிடிச்சிக்கிடணும்ல.
இலே அங்கெங்க போறிய? இங்க வாங்க.
வேற எங்கேயும் போல இங்கதான் பக்கத்துல தான் நாங்களே இருக்கோம்.
ஆ ஆ ஒரு இடத்துல ஒழுங்கா உட்காருங்களே.
ஆமல சதீஷு, எங்கனையாவது ஓடிடாத, வேற ட்ரெயின் வந்துச்சுன்னா வேற ஒன்னைய விட்டுட்டு நாங்கெல்லாம் போயிருவோம் சென்னைக்கு.
ஆ இங்கதான் இருப்போம் பெரியம்மா.
Tea coffee tea coffee. என்னது டீ காஃபியா?
ஏ அல்ப அலையாத, இன்னும் ட்ரெயினே ஏறல, அதுக்குள்ள உனக்கு டீ காப்பி வேற கேக்குதாக்கும். இப்போதானே வீட்டில் நல்லா இறை எடுத்துட்டு வந்தா, வந்த உடனே உனக்கு டீ காப்பி வேணுமாக்கும்.
அது ஒன்றும் இல்லல பெரிய பொண்ணு, ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலே இந்த டீ காஃபி சம்சா வடை இதெல்லாம் அப்படியே மூக்க தொலைக்கும் பத்தியா வாசம், அதான் திங்கணும் போல இருந்துருது. அதெல்லாம் ட்ரெயின்ல ஏறி போய் அங்க வச்சு வாங்கி குடிச்சுக்கிடலாம், சும்மா இருங்க. வேற நீங்கள் காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ட்ரெயினுக்குன்னு வந்துட போகுது. அதானே இந்த சின்ன பிள்ளைகள கூட அமைதியா இருக்கு, இவளுக்கு வாயை அடக்க முடியலையே. ஏக்கோ எந்தோ டீ காஃபின்னு சொன்னானேன்னு திரும்பி தாம்க்கா பார்த்தேன், அதுக்கு ஏன்க்கா அவ்வளோ நேரம் திட்டுறியே? தெரியாம கேட்டுட்டேன், விடுங்க. ஏலா ராத்திரி ட்ரெயின்ல போக போக அவ்வளோ இடத்துலயும் நம்ம ட்ரெயின் நிற்க இடம்லாம் டீ காப்பி தான் கொண்டு வருவான். அங்கன எங்கனையாவது வாங்கி குடிச்சுக்கிடலாம், சும்மா இருங்க. ஐயோ நான் டீ காப்பி கேட்கே இல்லை. கேட்காத, கொஞ்ச நேரம் வாயை அடக்கிக்கிட்டு இரு. ஆ சரிக்கோ. பார்ல பெரிய பொண்ணு, ஏதோ டீ காப்பி சத்தம் கேட்கேன்னு கொஞ்சம் திரும்பி பார்த்துட்டேன், அதுக்கு என்ன கிளி கிளிக்காங்கன்னு. என்னடா ட்ரெயின் வந்துருச்சா? ட்ரெயின் எல்லாம் இன்னும் வரல, நீங்க எங்க போயிட்டு வரியே? பாத்ரூம் போயிட்டு வரோம். அதான் ட்ரெயின் வந்தப்புறம் ட்ரெயின்லேயே போயிருக்கலாமே, என்னத்துக்கு இப்போ இங்கே கூட்டு போயிட்டு வரிய? என்னன்னு தெரியலலா, திடீர்னு சூட்டை கிளப்பி விட்டுருச்சு, வயிற்ற கலக்கிட்டு. அதான் ட்ரெயின் வர வரைக்கும் நம்மளால பொறுக்க இயலாதுன்னு பாத்ரூம் போயிட்டு வாரேன். ஐயோ அப்ப இன்னைக்கு ட்ரெயின் நாறிடுமே. ஐயே சரசு மாமியார் கீழெல்லாம் உட்கார்ந்துருக்கு. ஆமா எத்தே வாங்க, வந்து இங்க வந்து உட்காருங்க, மேல கீழே தர சுட போகுது. பரவாயில்ல லட்சுமி, இருக்கட்டும்.
ஐயோ சொன்னா கேளுங்க, வாங்க, நான் வேணா எந்திரிச்சுக்கிடியே, நீங்க இதுல வந்து உட்காருங்க.
வேண்டாம் வேண்டாம், என்னால காலை தொங்க போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாது பத்துக்க, காலு வீங்கி போயிடும். நான் கீழே உட்கார்ந்துக்கிட்டே, இதான் எனக்கு வாட்டமா இருக்கு. இதெல்லாம் இன்னும் ட்ரெயின் வர நேரமா ஆகுமா?
இல்ல இல்ல, இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துரும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க, இப்ப வந்துரும் வந்துரும்.
ஆ சரி சரி. நான் ஒருத்தர் விடல, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நான் சென்னைக்கு போறேன், நான் சென்னைக்கு போறேன், சென்னைக்கு போறேன்னு. எதுக்கு இந்த வேலை உனக்கு? ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு போறோம், எப்படி இருக்கும் சென்னைன்னு பார்க்கணும்ல. அதான் படத்துலலாம் வர்ற மாதிரி பெரிய பெரிய கட்டடம், அழகழகான இடம், நல்லா நீட்டா அழகா இருக்கும்ல, அதெல்லாம் பார்க்கலாம்ல நம்மளும். நம்ம ஊர் தான் கிடக்க சுடுகாடு கணங்கா.
இங்க பாரு ஜோனி, நான் இதுக்கு முன்னாடி எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஒருக்கா போயிருக்கேன் சென்னைக்கு. நீ சொல்கிற மாதிரி படத்தில் வர்ற மாதிரிலாம் இருக்காது. அது எங்கன்னா ஒரு இடத்துல அப்படி இருக்குமா இருக்கும், எல்லா இடமெல்லாம் அப்படி இருக்காது. அதனால நீ ரொம்ப கற்பனை பண்ணாத.
சின்ன பொண்ணு உனக்கு தெரியாது, நீ சும்மா சொல்ற. நீ சின்ன பிள்ளையில போயிருப்ப அப்படிதானே? இப்ப சூப்பரா இருக்குமா இருக்கும், அழகா இருக்கும் சென்னை. அங்க போனா ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் பார்க்கலாம்னு சொன்னாங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். பீச் பக்கத்தில் ரெண்டு மூணு அட்டையில் ஹீரோ ஹீரோயின்ஸ் ஃபோட்டோஸ் வச்சுருப்பாங்க. அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துட்டு ஹீரோ ஹீரோயின் கூட தான் எடுத்தேன்னு ஊரில் போய் சீன் போட்டுக்கிடலாம். அந்த மாதிரி வேணால் பண்ணலாம்.
சின்ன பொண்ணு நீ வேணும்னு என்ன வெறுப்பேத்துற அப்படிதானே?
ஆமாம், எனக்கு இவளை வெறுப்பேற்றணும்னு ஆசை பேரு. உண்மையை சொன்னால் நம்ப மாட்டேங்கா. நீயே அங்கே வந்து நேரில் பார்த்துக்க.
ம் பார்க்க தானே போறேன் நானும். எல்லாம் அங்கே பாருங்க, ட்ரெயின் வந்துருச்சு. எல்லாம் ஓடியாங்க, அவ்வளோ லக்கேஜை தூக்குங்க ஆளாளுக்கு ஒவ்வொன்று. அங்க ட்ரெயின்ல போய் பார்த்துக்கிடலாம் யாரோடதுன்னு. கூட்டத்தோட கூட்டமா தானே ஏறணும்னு சொன்னாங்க அவின்னு. லாஸ்ட் பெட்டியில யார சொன்னாங்க? லாஸ்ட் ரெண்டு பெட்டி தான் நம்ம பெட்டியா, அதுல நம்ம தான் போய் இடத்த பிடிக்கணும்னு சொன்னா. ஓடியாங்களா ஓடியாங்க, சீக்கிரம் சீக்கிரம். ஆமா சீக்கிரம் ஓடியாங்க. இல்ல ஜெகன் ஓடியா, நம்ம போய் முத இடத்த பிடிப்போம். ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் வந்து இடத்த பிடிக்கலாம். ஆமா ஏ பிள்ளைகளா ஓடுங்க ஓடுங்க, சின்ன பிள்ளைலாம் சீக்கிரம் ஓடி போய் இடத்த பிடிங்க. ஓடியாங்க எல்லாரும், இந்த கம்பார்ட்மெண்ட் ஃப்ரீயா கிடக்கு, இங்க எல்லாரும் உட்கார்ந்துக்கிடலாம். ஆ எல்லாம் ஓடுங்க, அங்க இடம் கிடக்கா.